வணக்கம். தேனியில் வந்து அதிமுக வேட்பாளர் நாராயணசாமி ஆதரித்து உதயகுமார் வந்து பேசும்போது டிடிவி தினகரனை தேவையில்லாமல் வம்பிழுத்து விட்டார். டி டிடிவி தினகரனுக்கும் அங்கே தங்கத்தமிழ் செல்வனுக்கும் தான் போட்டியே அதிகமாக இருக்குது. ஆனால் அதில் டிடிவி தினகரன் முன்னணியில் இருக்கார் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெளிவாக தெரியுது. இந்த மாதிரி சமயத்தில் இவர் சும்மா தேவையே இல்லாமல் அங்கே போய் டிடிவி தினகரனை போய் பேச வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் பேசினார் உதயகுமார். பேசிவிட்டு இப்போ வாங்கு கட்டிக்கிட்டு இருக்கார். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா, ஜெயலலிதா இருந்த வரைக்கும் உங்களை பார்த்து நாங்கள் பயந்தோம், உங்களை பூச்சாண்டி மாதிரி நாங்கள் நினச்சோம், உங்களை பார்த்தாலே எங்களுக்கு பயமாக இருக்கும், உங்கள் வீட்டு நாயாக இருந்தோம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தார். இப்போல்லாம் நாங்கள் பயப்பட மாட்டோம், நாங்கள் வந்து இப்போ சுதந்திர காற்றை வந்து சுவாசிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார். அட்டா பாவிங்களா, இப்போ தான் உங்களுக்கு இதே வந்திருக்குதா அப்படிங்கிற மாதிரி என்ன இருந்துச்சு. அது அதை டிடிவி தினகரன்ட்ட கேட்கும்போது கூட அதை தான் சொன்னார். எங்கள் வீட்டில் வந்து வாட்ச்மேனாக வந்து இருக்க வேண்டிய அவசியமே இல்லை, அதுக்குன்னு நாங்கள் வேலையாட்கள் நிறையா போட்டிருக்கோம், அதனால் அவங்கெல்லாம் வந்து நன்றியோட விசுவாசத்தோடு இருப்பாங்க, இது போல் துரோகங்கள்லாம் பண்ண மாட்டாங்க, துரோகிகள்லாம் நாங்கள் எப்பயுமே வச்சுக்கிறது இல்லை. அவர் எங்களை பற்றி எதுக்காக பயந்தாராம், எங்களை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லையே, ஒரு நேர்மையான மனிதர் அப்படின்னா அவர் பார்த்து பயப்படவே வேண்டியதில்லை, துரோகிகளுக்கு நம்ம என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. அதே போல் நாய் மாதிரி கிடந்தோம் அப்படின்னு உதயகுமார் சொல்கிறது சிரிப்பாக தான் வருது. நாய் வந்து இப்போ சிங்கமாக மாறிடுச்சு அப்படிங்கிறாரு. நாய் வந்து ஓநாயாக மாறலாமே தவிர சிங்கமாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி டிடிவி தினகரன் சொல்லியிருந்தார். சரி, உதயகுமாருக்கு இப்படி விட்டாருன்னு வச்சுங்க, வில்லேஜ் விஞ்ஞானி செல்லூர்ராஜ் வேறு அம்மாவுக்கு வந்து துரோகம் பண்ணிவிட்டு பாஜகவோட போய் கூட்டணி வச்சுட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ தானேப்பா ஒரு நாலஞ்சு மாதமாக தானே நீங்கள் பாஜக கூட்டணியில் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வெளியே வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது. பாஜகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு என்ன, அவருக்கு முத வந்து அவர் பாஜக பிடிக்கலன்னு சொன்னார், நோட்டா கீழே கட்சின்னு தான் சொன்னார். இன்றைக்கி கால சூழ்நிலை எல்லாமே மாறிட்டு இருக்குது. இந்த மாற்றத்தில் வந்து அவரும் வந்து சில தேவைகள் அவருக்கும் ஏற்படுது. யாரோட கூட்டணி வைக்கணும், மத்திய அரசு நமக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு நினைப்பில் அவர் பாஜகவோட கூட்டணி வைக்கிறாரு. உங்களுக்கு யார், நீங்கள் கூட்டணி வேணாம்னு விலகிட்டீங்கல்ல, தனியாக நின்றுக்கங்க. அவர் கூட்டணி வேணும்னு நினைக்கிறாரு, பாஜகவோட கூட்டணி வைக்கணும்னு நினைக்கிறாரு. திரும்பவும் மோடி வந்து பிரதமராக வரணும்னு டிவி டிடிவி நினைக்கிறாரு. அதனால் அவர் கூட்டணி வைக்கிறதுல ஒன்றும் தப்பு அவர் கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. அவர் ஒன்றும் அதிமுக கிடையாது, நீங்கள் தான் அதிமுக கட்சியிலேருந்து எல்லாத்தையுமே விரட்டி விட்டீங்கல்ல. உங்கள் அவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா உங்களால் ஊழல் பண்ண முடியாது, உங்களால் சம்பாதிக்க முடியாது, ஏன்னு கேட்பாங்க. அதனால் வந்து சசிகலாவை, டிடிவியை, ஓபிஎஸ்ஸை எல்லாத்தையுமே வெளியே துரத்தி விட்டுட்டு இப்போ தனியாக உட்காந்து நம்ம சம்பாதிக்கலாம், நம்ம எது பண்ணாலும் யாரும் கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற துரோகிங்க கையில் அதிமுக மாட்டியிருக்கு அப்படின்னு நினச்சார். டிடிவி தினகரன் வெளியே ஏற்றணுன்னா அவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து அதிமுக மீட்டெடுப்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அவர் இருக்கார். அதுக்கான முயற்சியில் இறங்கிட்டு இருக்கார். அதுக்கான முயற்சி என்ன, தேர்தலில் நிற்கணும், செல்வாக்கை காட்டணும். செல்வாக்கை பெற்ற பிறகு அதிமுக தொண்டர்கள் கண்டிப்பாக இந்த சைடு வருவாங்க, ரெட்டையிலையை மீட்பாங்க, அதிமுக கட்சியை மீட்பாங்க. ஒரு நியாயமான ஒரு போராட்டத்தை டிடிவி வெளியே நின்று செய்கிறாரு. அதே போல் ஓபிஎஸும் வெளியே இருந்து அதை தான் பண்ணிகிட்டு இருக்கார். இப்போ பாஜகவோட கூட்டணி வச்சதில் இவங்களுக்கு என்ன காண்டு அப்படிங்கிறது தான் டிடிவியோட இது. அதையும் செல்லூர் ராஜு இது அம்மாவுக்கு செஞ்சுற துரோகம் அப்படின்னு சொன்னார். அம்மாவுக்கு துரோகம் யார் செய்கிறா, நீங்கள் தான் செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வில்லேஜ் விஞ்ஞானிக்கும் ஒரு பதிலடி கொடுத்துருந்தாரு. சரி, இது ஒரு சைடு போயிட்டுருக்கட்டும்.
நேற்று ஒரு தனியார் சேனலில் வந்து பிரதமர் மோடி வந்து பேசும்போது அண்ணாமலை வந்த பிறகு தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்துருக்கா அப்படின்னு கேட்கும்போது அண்ணாமலை ஏகப்பட்ட புகழ் புகழ் தள்ளிட்டார். இப்படி ஒரு பாரத பிரதமர் வந்து ஒரு கட்சியோட வளர்ச்சிக்காக ஒருத்தங்க கஷ்டப்படுறவங்கள நேரடியாக பார்த்து அவர்னால கட்சி வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்கிறது வந்து எவ்வளோ பேருக்கு இது சாத்தியம்? அண்ணாமலைக்கு கிடைச்ச இது மிகப்பெரிய ஒரு புகழாரம் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா அண்ணாமலை மேலே சீனியர்கள் எல்லாமே மிகப்பெரிய காண்டில் இருந்தாலும் அவங்களால கட்சியை வளர்க்கவே முடியல. ஆனால் அண்ணாமலை தலைவராக மாநில தலைவராக வந்த பிறகு பார்த்திங்கன்னா கட்சி வளர்ந்துருக்கு, இளைஞர்களை ஈர்த்திருக்கிறாரு. இதை நம்ம சொல்லலை, பாரத பிரதமர் மோடியே சொல்லியிருக்கிறார். அதான் சொல்கிறாரு அவர். இந்த கட்சி வந்து ஜனசங்கா இருக்கும்போதே பார்த்திங்கன்னா பாரதிய ஜனசங்கா இருக்கும்போதே கடினமான உழைப்புகளை கொடுத்து நாங்கள் நிறைய மாநகராட்சி நகராட்சியில் நிற்கிறது கூட ஆட்களே வரமாட்டாங்க. அந்த அளவுக்கு மோசமான நிலைமையில இருந்தது. இன்றைக்கி சூழ்நிலையே மாறிடுச்சு. ஆட்சியில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் உட்காந்துருக்குது, பத்து வருஷம் ஆட்சியில் இருக்குது. அதே போல் எல்லா தென் மாவட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா வளர்ந்துருக்குது பாஜக. பல மாவட்டங்களில் நல்ல அண்ணாமலையினால் தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் வளர்ந்துருக்குது. தமிழ்நாட்டுக்கு நான் அடிக்கடி வரேன் அப்படின்னா அந்த வளர்ச்சியை பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் வரும்ல, அது அண்ணாமலையினால் வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத தெளிவாக என்னால் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி அண்ணாமலையை கொஞ்சம் புகழ்ந்திருக்கிறாரு. அதை தாண்டி ஐபிஎஸ் படித்தவர், நல்ல வேலையில் இருந்தவர், எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் அரசியலுக்கு வராரு அப்படின்னா ஒரு நல்ல பேச்சாளர், நல்ல வந்து உழைப்பாளி, கடினமான ஒரு உழைப்பாளி, இப்படிப்பட்டவர் வந்து சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் அவர் வந்திருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக அவர் அதிமுகவோ திமுகவோ ரெண்டு இதுவுமே தான் தேர்ந்தெடுத்துருக்கணும். ஆனால் பாரதிய ஜனதா கட்சிக்கு வராரு அப்படின்னா என்ன காரணத்துக்காக வராரு? கட்சி கட்சியை தேசிய அளவில் நம்ம வந்து செயல்படணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து அவர் அரசியலுக்குள்ளே வந்திருக்கிறாரு. இது வந்து ஒரு சந்தோஷமான விஷயம். அண்ணாமலை வந்து பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளே வந்து வந்தது. அவர் சம்பாதிக்கணும்னு நினச்சிருந்தா திமுக அதிமுகக்குள்ளே போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லி அண்ணாமலையை கொஞ்சம் புகழ்ந்து பேசியிருந்தார். இந்த விஷயமும் கொஞ்சம் அண்ணாமலை மேலே எதிரியாக நினைக்கிறவங்க பாஜக கட்சிக்குள்ளே இருக்க சீனியர்களுக்கு வந்து ஒரு வைத்தறிச்சலை கிளப்பி, என்னடா இது பிரதமரே இப்படி சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அதிமுகவோட கூட்டணி ஏன் வைக்கலை வைக்கலைங்கிறது உங்களுக்கு வருத்தம் இருக்கா அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக எங்களுக்கு வருத்தம் கிடையாது, அது அதிமுகவினருக்கு தான் அந்த வருத்தம் இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஜெயலலிதா கண்ட கனவை அவங்க சிதைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி மறைமுகமாக ஒரு அட்டாக் பண்ணியிருந்தார். பாரதிய ஜனதாவும் ஜெயலலிதாவுக்குமான தொடர்பு வந்து எப்பயுமே நல்ல விதமாக தான் இருந்திருக்கு. ஆனால் அந்த எண்ணங்களை வந்து அவங்க நினச்ச அந்த எண்ணங்களை வந்து சிதைக்கிற மாதிரி தான் இப்போ இருக்கிற அதிமுக செயல்பட்டுருக்கு. அவங்க போனதுக்காக நாங்கள் வருத்தப்படவே இல்லை, அவங்க வேணால் பின்னாடி வருத்தப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி பிரதமர் மோடி வந்து பேசியிருக்கிறாரு. இது ஒரு சைடு போயிட்டுருக்கு. மூணாவது வந்து உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து பிரச்சாரத்தில் பேசின ஒரு விஷயம் வந்து இப்போ சமூக வலைதளங்களில் பேசப்பட்டுருக்கு. அவங்களுடைய திமுகவில் வந்து ஒரு நட்சத்திர பேச்சாளர் இருக்கார், சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து பெண்களை வந்து டபுள் மீனிங்கில் பேசுவார். அதனால் நிறைய தடவை கட்சியிலேருந்து நீக்கப்படுறாரு, அப்புறம் திரும்பவும் சேர்க்கப்படுறாரு. அந்த குறையெல்லாம் போக்குற மாதிரி இப்போ அமைச்சர் உதயநிதி வந்து கையில் எடுத்து இந்த மாதிரியெல்லாம் பேசலாமா அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபோட்டோவை காட்டி கேட்கிறாரு. எடப்பாடி பழனிசாமியை விமர்சனம் பண்ணுறாரு. எடப்பாடி பழனிசாமியை விமர்சனம் பண்ணுறது கட்சி எதிர்கட்சி இந்த மாதிரி ப பண்ணுறது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆனால் அவர் சொல்கிறாரு, பிரதமர் மோடி வந்தாலும் காலில் விழுந்துருவார், அமித்ஷாவை பார்த்தாருன்னா காலில் விழுந்துருவார், சசிகலாவை பார்த்தா முட்டி போட்டுருவார் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கொஞ்சம் நிப்பாட்டுறாரு. இந்த இடத்துல நிப்பாட்டும் போது அந்த கேப்பில் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு தப்பான ஒரு எண்ணம் தான் வரும். இந்த எண்ணங்களை வந்து என்ன பண்ண முடியும், தவிர்க்கவே முடியாது. இந்த எண்ணங்கள் வரும். அவர் சசிகலாவை பார்த்தோன்னே டமான்னு முட்டி போட்டுருவார் அப்படின்னா என்ன வரும்? அப்புறமா உடனே என்ன சொல்கிறார், டக்குன்னு காலில் விழுறதுக்கு தான் அப்படின்னு வந்து சொல்கிறாரு, உதயநிதி சொல்கிறாரு. இதுக்கு இடையில வந்து எல்லாருமே தப்பாக நினைக்கிறாங்க. அந்த இது கும்பலில் இருக்கிறவங்க சிரிக்கிறாங்க, கைத்தட்டுறாங்க, விசில் அடிக்கிறாங்க. எல்லாமே கேட்கும்போது நமக்கே அது வந்து ஆபாசமான ஒரு பேச்சு அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. ஆனால் உதயநிதி இப்படி பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன சொல்கிறாரு டக்குன்னு, இது வந்து நீங்கள் வந்து தப்பாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் ஒன்றும் செய்ய முடியாது, நீங்கள் ஏன் தப்பாக எடுத்துக்கிறீங்க, எடப்பாடி பழனிசாமி அப்படிப்பட்டவர் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்படி சொல்லும்போது பார்த்திங்கன்னா நமக்கே தோன்ற ஒரு சில வீடியோக்கெல்லாம் பார்த்ததில் தெரிஞ்ச விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா அமைச்சர் சேகர் பாபுலாம் துர்கா ஸ்டாலின் காலிலெல்லாம் உழுந்து கும்பிட்றாங்க. அது வந்து அது விமர்சனத்துக்குள்ளாகும்ல. இப்படி பேசும்போது நமக்கும் அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, நம்ம வீட்லேயும் அந்த மாதிரி ஒரு சம்பவம் இருக்குது அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணுவாங்கல்ல. யாராக இருந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமியும் ஒரு சசிகலா காலில் விழுந்த ஒரு விஷயத்தை வச்சு இது மாதிரி காலில் காரியம் ஆகணும்னா காலில் விழுவார் அப்படி இப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணால் அது தப்பு கிடையாது. அதை வந்து டபுள் மீனிங்கில் விமர்சனம் பண்ணும்போது அது வந்து பெண்கள் மத்தியில் கொஞ்சம் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு.